சட்டி பானை மாதிரிலாம் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. அன்னம் இந்தியன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு
காலையில் நம்ம வந்து மார்க்கெட்லாம் போயிட்டு உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டி
மீன் குழம்பு பா சுட சுட எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. கையிலே பிடிக்க முடியல.
அப்படி
அவருக்கு வந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் போல. ம் அதனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வணக்கம் நன்றி அதெல்லாம் யூஸ் பண்றாரு. மட்டன் வந்து
நல்லா இருக்கு. பா ஆவி பறக்க பறக்க எடுத்து வந்து வச்சிட்டாரு.
இட்லியோட சேர்த்து சாப்பிட்டோம்னா வேற மாதிரி இருக்கும்.
இட்லி தோசை ம் நல்லா தானே இருக்கும். நம்மளும் பிரெட் அல்வா சாப்பிட்டு ஆச்சு.
அந்த அஞ்சு ஸ்டேஷனுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா வெறும் பத்து பத்தாயிரம் வியட்நாம் டவுன் தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
சரி, அதனால பிரெட் அல்வா.
மக்களே இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம ரெண்டாவது நாள் ஹனாயில் வியட்நாமில் இருக்கோம். நம்ம இங்கேருந்து அப்படியே நடந்து போக போகிறோம். அப்படியே உங்களுக்கு ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் அப்படியே காட்டிட்டு அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம தங்கிட்டு இருந்த ஹாஸ்டலை பற்றிலாம் போன வீடியோவில் காட்டியிருப்பேன், ஓகேங்களா? போய் மறக்காமல் பாருங்கள் எப்படி எப்படி ட்ராவல் பண்ணணுன்றதெல்லாம். ஓகே, இப்போ நம்ம வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட். நேற்றே நம்ம இந்த இடத்தாண்ட ஒரு சந்தில் பார்த்தோம்.
நிறைய இந்த மாதிரி வெள்ளி கடைகள் இருக்குதுங்க. தங்கம் வெள்ளி நிறைய இருக்குது. மணி எக்ஸ்சேஞ்சும் இந்த ரோட்டில் நிறைய இருக்குது. நம்ம பண்ண மணி எக்ஸ்சேஞ்ச் வந்து பின்னாடி கொஞ்சம் தள்ளி அந்த சைடில் நம்ம அதெல்லாம் தாண்டி நடந்து போய்கிட்டு இருக்கோம். எங்கே போயிட்டு இருக்கோம்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். தமிழ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா, வாங்க போவோம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு வீடெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு அக்ரகாரத்துக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் லைட்டாக நமக்கு. அதே மாதிரி திருவல்லிக்கேணிலாம் போனோம்னா இன்னும் கூட ஒரு சிலதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் நம்புறேன். தெரில, மயிலாப்பூர் திருவல்லிக்கேணிலாம் போனோம்னா அப்படி தான் இருக்கும் கொஞ்சம் அந்த வீடுகள்லாம். அது ஒன்று தான் அப்படி இருக்குது இந்த ரோட்டில், மற்றது அப்படி இல்லை. பாருங்க, இங்கே பாருங்க, ஆச்சரியமாக ஏதோ பானை மாதிரி இருக்கு. அப்படியே நம்ம ஊர் பானை ஸ்டைல்லே இருக்கு லைட்டாக. சட்டி பானை மாதிரிலாம் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஓ, இது அஸ்தி அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கான இது போலங்க. பாருங்க, அவங்க பேர், அதுக்கப்புறம் அந்த இதுலாம் ஆஷஸ்லாம் கொண்டு போகிறதுக்கு ச சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறதுக்கான ஒரு இது போல இது. பக்கத்துலேயே இன்னொரு கடையும் இருக்குது, அதே தான். ரெண்டு கடை பார்த்துட்டோம். ஒருவேளை இந்த ஸ்ட்ரீட் இதுக்கு தான் ஃபேமஸான்னு தெரில. பாருங்க, இதுவும் நல்லா பெரிய கடை. அந்த கடையை கம்பேர் பண்ணும்போது இது பெரிய கடை, நல்லா கார்னரில் இருக்குது. இங்கே பாருங்க, டீ கடை போல் முரட்டுத்தனமாக இருக்குது. ஈவினிங் வேணால் ஒன்று வந்து சாப்பிட்லாம், நல்லா இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த சீஸ் மேலே அந்த ஃபோம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோ இதுவும் போய் பார்ப்போமா? ஓ, ப்ரைஸ்லாம் மென்ஷன் பண்ணல, வெறும் வெரைட்டி மட்டும் போட்டிருக்காங்க. கூலாக இருக்குது கடையே, செம்மையாக இருக்குது. ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்குது, பார்த்தாலுமே ஜில் ஜில்லுன்னு ஆகிடுது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ்லாம் தெரியுது பாருங்க. பரவாயில்லைங்க, எல்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுள் மாதிரி தான் இருக்குது. இருபத்தஞ்சி முப்பது தான் எல்லாமே கான்ஸ்டண்ட்டாக வாங்கி குடிக்கலாம். அப்படியே அந்த ட்ரிங்க் கடையிலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து போயிட்டு இருக்கோம். கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட.
ஆ அங்கே அன்னம் போட்டிருக்கு பாருங்க, அன்னம் இந்தியன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு தெளிவாக போட்டிருக்குது. தமிழ்லையும் எழுதியிருக்காங்க அன்னம்னு. வாங்க உள்ளே போயிட்டு ஒரு புடி பிடிப்போமா? கொஞ்சம் போருங்க, ரோடை கிராஸ் பண்ணிடுவோம்.
ஏப்பா மக்களே, காலை வணக்கம், மதிய வணக்கம் தான் சொல்லணும். காலையில் நம்ம வந்து மார்க்கெட்லாம் போயிட்டு உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டி ஒரு ரவுண்ட் அடித்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணியாச்சு. வியட்நாமில் ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்குன்றதை எல்லாத்தையும் தெளிவாக காட்டினேன். இப்போ வந்து நம்ம அன்னம் இந்தியன் ரெஸ்டாரண்ட், ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட் போல் பாருங்கள். வெளியிலே நான் உங்களுக்கு காட்டினேன் பாருங்கள், எல்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து eleven thirty to four P M போட்டிருக்காங்க லஞ்சுக்கு. டின்னர் வந்து சிக்ஸ் தேர்ட்டி டு லெவன் போட்டிருக்காங்க. We are not ஹலால்னு போட்டிருக்காங்க. அதனால் முஸ்லீம் நண்பர்கள் வந்து ஹலால் சாப்பிடக்கூடியவங்க இதை அவாய்ட் பண்ணுறதுலாம் ஓகேங்களா. We respect the Islamic belief, so we honestly declare that we are not ஹலால்னு போட்டிருக்காங்க. ஓகே சரி. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட நிறைய வந்து வெஜிடபிள் மெனு நிறைய இருக்குது. வெஜிடேரியன் மெனுஸ் எல்லாமே இருக்குது. மசால் வடை, ஆனியன் பகோடா, அப்புறம் மெது வடை, இன்னும் நிறைய இருக்குது பாருங்கள். வெஜிடபிள் புலாவ் இருக்குது, பூரி இருக்குது மேஜராக ஓகேங்களா. கோபி சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே வந்து எங்கே நம்ம ஐட்டம் காணுமே அப்படின்றதுக்காக நான் உத்து உத்து பார்த்துட்டு இருக்கேன். ஆ இங்கே வருது நாட்டுக்கோழி சுக்கான்னு போட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து மட்டன் பெப்பர் ரோஸ்ட்டு. ஓகே, இது ரெண்டும் நமக்கு வந்து சூட் ஆகும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம் ஓகேங்களா. அப்படி இல்லைன்னா தாலி சாப்பிட்லாம். ஏன்னா தாலி வந்து நான் சாப்பிட்டு ரொம்ப நாளாக நம்ம இருக்குது. வெஜ் தாலி இருக்குது இங்கே பாருங்க. வெஜ் தாலியோட ப்ரைஸ் வந்து அதான் two lakh ten thousand Vietnam dong போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, அன்னம் ஸ்பெஷல்னு போட்டிருக்காங்க. அதில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரைஸு, கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எல்லாமே வருது. அப்படின்னா இது ட்ரை பண்ணலாம் தாராளமாக. சூப்பர். இதுதான் நம்மளோட மெனுவாக இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. வேணா சிக்கன் வேணால் எக்ஸ்ட்ரா ஒன்று ஆர்டர் பண்ணுவோம். நாட்டுக்கோழி ஃப்ரை எதாவது சொல்லியிருக்காங்களா சிக்கன், அது வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் வடை அதெல்லாம் இருக்குது. ஆனால் இது சாப்பிட்டாலுமே நமக்கு ஃபுல்லாயிரும்னு நினைக்கிறேன். வேணா திருப்படியும் நாளைக்கு வேணால் வர பார்ப்போம் வேறு ஏதாவது மெனு சாப்பிட்றதுக்கு ஓகேங்களா. சரி, வேறு என்ன இருக்குது? நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கோழி குழம்பு, மீன் குழம்பு, கடாய் சிக்கன், சிக்கன் டோப்பியாசா, என்னென்ன இருக்குது. அதுக்கப்புறம் prawn pepper masala, egg masala, egg pepper fry எல்லாமே இருக்குது. ம் சர்வர் மாதிரி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, உங்களுக்கு எது பிடிக்குதோ வாங்கி சாப்பிடுங்க ஓகேங்களா. இட்லி சாப்பிட்லாம் இங்கே போனால். ஆமாம், இட்லி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது இட்லி வேணால் ட்ரை பண்ணலாம். ம் தோசையும் ஓகே தான். அதனால் இட்லி, தோசை, அப்புறம் அந்த சவுத்து ஃபேமஸ் அவங்களோட தாலி, அது ட்ரை பண்ணலாம் ஓகேங்களா. சரி, சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். அப்புறம் இதெல்லாம் நார்மல் தான். கேசரி இருக்குது, அப்புறம் ரைஸ் கீரு, இது இருக்குது, குலாப் ஜாமுன் இருக்குது, மூங் தால் ஹல்வா. ஆ ஓகே, அது வேணால் கொஞ்சம் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வேணால் சாப்பிட்டு பார்ப்போமா என்னன்னு தெரில. நம்ம வயிற்றுல எவ்வளோ இடம் இருக்குன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம ஒரு ஒன்று ஆர்டர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம்.
பாருங்க வந்துருச்சு நம்ம ஆர்டர் பண்ண அந்த ஸ்பெஷல் தாலி மீல்ஸு நான்வெஜ்ஜு. ஓகேங்களா? நான்வெஜ் வந்த உடனே எனக்கு நல்லா ஸ்மெல் வருது. என்னதுன்னா மீன் குழம்பு.
First seven months.
பா சுட சுட எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. கையிலே பிடிக்க முடியல, அப்படி இருக்குது. பயங்கரமாக இருக்குது, சுட சுட இருக்குது, செம்மையாக இருக்குது. அதுதான் என்ன ஓவர் டேக் பண்ணிக்கிட்டே இருக்குது. மற்ற எதுவுமே எனக்கு ஸ்மெல் வரல, இதுதான் அவ்வளோ செம்மையாக இருக்குது ஸ்மெல்லு. இது கறி குழம்பு, கறி குழம்பு சிக்கன் போல் சிக்கன் குழம்பு செம்மையாக இருக்குது, இதுவும் வாசனை. அதுக்கப்புறம் நம்ம மட்டன் அந்த இது சுக்கா மாதிரி ஒன்று சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து நாட்டுக்கோழி வந்து கேட்டேன், நாட்டுக்கோழி சாப்பிடணும் போல தான் இருந்தது. ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாட்டுக்கோழி வந்து வெறும் ஒரு சாட்டர்டே மட்டும்தான் பண்ணுற மாதிரி மெனுவில் இருக்கு போல். அதனால நமக்கு கிடைக்கல. நீங்கள் வந்து வரீங்கன்னா கரெக்டாக சாட்டர்டே பிளான் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்துருச்சு நமக்கு mutton. Okay, thank you. நன்றி. அவங்க சர்வ் பண்ணுறாரு பாருங்களா, அவருக்கு வந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் போல. ம் அதனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வணக்கம், நன்றி அதெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. சரி, மட்டன் வந்திருக்கு. பா ஆவி பறக்க பறக்க எடுத்துட்டு வந்து வச்சிட்டாரு. இது வந்து ஒன் நைன்டி ஃபைவ் தௌசண்ட், அதான் ஒன் லேக் நைன்டி ஃபைவ் தௌசண்ட்ங்க பிஎன்டி. இது இது மட்டும். இது வந்து இந்த தாலி வந்து நம்ம காட்டியிருப்போம் two lakh sixty thousand something. ஓகேங்களா? ஓகே, சரி, சாப்பிட ஆரம்பிப்போமா? இன்னைக்கு ஒரு புடி, கமான் ஆரம்பிப்போம். ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அள்ளுவோம். ஆ ஓ ஓ
Yeah, many South Indian.
நல்லா அம்மிக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டிலலாம் எப்படி நம்ம அம்மா எப்படி நம்ம கட்டி தருவாங்களோ சாதத்தை அப்படியே டைட்டாக பேக் பண்ணி தருவாங்க நம்ம இது இல்லை லஞ்ச் பாக்ஸில். அதே ஃபீலிங் எனக்கு கிடைக்குது. ஆ ஓகே ஓகே.
They have one South Indian.
அதான் நமக்கு வந்து அந்த மெனு கார்டு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால் அது நகர்த்தாப்புல.
South Indian restaurant in the entire city, huh?
Only Antam and uh, one more guy is
Oh, this is the only one.
Maybe in the northern Vietnam.
Masala. They both are
Oh, northern வியட்நாம்லேயே இதுதான் one of the South Indian restaurant தான். நல்லா பேர் போன ரெஸ்டாரண்ட் இருக்காரு. ஓகே, ம் பாருங்க, அப்பப்போ வந்து இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லிட்டு போகிறாரு. ஓகே, சரி வாங்க நம்ம ஆரம்பிப்போமா? ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பா இது மீன் குழம்பா? எனக்கு தெரிஞ்சு மீன் குழம்பு தான் செட் ஆகும் எனக்கு. ஓகே, நம்ம மீன் குழம்புல இருந்து ஆரம்பிப்போம். வாங்க. வா, செம்மையாக இருக்குது. கலக்குவோமா?
South Indian items, but uh, those items he said not available.
கலக்குவோம். ஓ, மீன் வந்து என்ன மீனாக இருக்கும்னு தெரில. ஓ, மீனை பாருங்க, உடைக்கிறேன். இது வருதா? ம் மீன்
Actually, I was when I was sitting in the reception, that guy was speaking, but because of
வா, கம கமன் இருக்கு. கருவாடு குழம்பு மாதிரி அந்த அளவுக்கு நல்லா ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கு.
okay,
ம் அதான் நேற்று வச்ச மீன் குழம்பா சொல்லுவாங்க பாருங்க, அந்த இது வருது எனக்கு. ஃப்ளேவர் பயங்கரமாக இருக்கு.
Different from South India and North India.
இது வரைக்கும் நான் நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட் நம்ம ஃபாரின் கண்ட்ரி நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். யூஎஸில், அதுக்கப்புறம் தைலாண்டில், ஜப்பானில், இதில் எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்ருக்கோம்.
But otherwise, how do you normally handle for foreign
ஆனால் இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு நம்ம வீட்டில் செய்கிற மீன் குழம்பு மாதிரியே இருக்குது.
If I stay in Hanoi, I used to cook and I have two Indian restaurant there in your place.
ஆனால் காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஆனால் செம்மையாக இருக்குது. மீனோட குவாலிட்டிலாம் அப்படி இருக்குது taste. நான் மிடில் பற்றி சொல்லவே இல்லை.
I used to manage restaurant, prepare myself.
நீங்கள் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள், அப்புறம் நான் ஒத்துக்கிறேன்.
In travel, I just take rice and some meats like chicken, fish.
புரியுதுங்களா? அப்படியே நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. செம்மையாக இருக்குது. அதுவும் வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குது. அதுதான் highlight.
Uh, but maid or someone cannot learn.
இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
They
அதனால் இதெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சிருக்கேன் First.
No, we are in travel. We are in travel.
S ம்
We cannot keep one and we cannot teach them.
yeah, yeah, that is okay. Anyway, you correct, correct.
Four, five days we are out of the station.
For you guys, there's lots of travel. In our case, there is travel, but much lesser. We'll typically just go once a month to meet the owner, purchase the all okay. When is the next?
Like it's a consumable. Once we come out,
Yeah, yeah, yeah. It's just order related, just for servicing the client.
மீன் கொண்டு இருக்கு.
But in your case, you need to be in the
we must be in the field every day. <laughs>
ம்
field because they need to feel that you are taking service.
மீன் குழம்பு வேறு மாதிரி இருக்குங்க.
And I think even more tougher before the order comes, because the project will come maybe next year.
கட்டாயம் மஸ்ட் ட்ரை. செம்மையாக பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் Chicken குழம்பு வருவோம்.
Be thinking that from now. Be thinking already what machine, because if you not part of the specs, purchase also cannot happen.
chicken குழம்பு இங்கே பாருங்க.
Tough job.
O
How big is the
chicken துண்டு லவக்குன்னு நடுவில் வந்து விழுது.
Busy today, staffs are less.
ah ஓகேவா? இவனையும் அப்படி எடுத்து வந்து வச்சுருவோம்.
We are shouting.
ஓவா எச்சி ஊறுது.
Order one uh, boy. Outside India, it's going to be like that.
ம் இதுதான் ஃபிஷ் குழம்பு சாப்பிட்டு இது சாப்பிடும்போது இது சப்புன்னு இருக்க மாதிரி இருக்குது.
Do you have order?
சிக்கன் வந்து நல்லா இருக்கு. சிக்கன் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் ஃப்ளேவர் வந்து மீன் குழம்பு வந்து இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட சாட்டிஸ்ஃபை பண்ணல. அது வந்து அப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
You want which one? This masala?
அதை சாப்பிட்டு நம்ம இது சாப்பிடும்போது ரொம்ப சற்று தொங்கல் போடவே உள்ளது. ஆ சூப்பருங்க.
Dosa கல்யாணி.
ம் அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு
We have a dosa in the evening only. Uh, if you tomorrow evening you want,
Okay. Uh, tomorrow evening I'm free.
கோவக்காய் பொரியல் நினைக்கிறேன்.
I'll enjoy tomorrow.
like you try some biryani or uh,
கூட்டு இருக்குது.
Sure, sure. Why not?
mutton biryani?
Yeah, sure.
Uh, you can have one and another alternative, or you can go with two.
ம் கூட்டு இருக்குது, நல்லா இருக்குது.
It's okay.
கூட்டு பொரியல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. நல்லா பண்ணிருக்காங்க.
What is the other biryani? One chicken sixty-five biryani.
ம்
Okay, I take a chicken sixty-five.
Mutton வருவோமா?
One mutton biryani, one
And two
சூடு கொஞ்சம். ஆ இன்னும் கூட அப்படியே தான் இருக்குங்க பாருங்க. ஆவியாக வந்துக்கிட்டு இருக்கு. பயங்கர சூடாக இருக்குது. போடுவோமா உள்ள?
Anything to drink? Sorry.
ம் வா
What about you? Beer?
Yeah. Let's have two beers.
ம்
No beer in Hanoi.
வேற மாதிரி இருக்குது சப்பாத்தி. இவனை மட்டனோட சேர்த்து சாப்பிடுவோம் வாங்க.
Uh, tomorrow my C E O is coming from Dubai, <laughs> so next week I will send that message.
O
Yeah, yeah, correct.
Seven o'clock, please. Uh, even these are not prepared.
சூடாக இருக்குங்க, எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது.
<laughs> I need to call for the emergency visa for it.
இன்னும் கொஞ்சம் தாராளமாக தூக்கி எடுப்போம். ம் ஓகேவா?
But anyway, boss's trip, okay, if it is unplanned, it can get over also. Planned means then they will want a lot of data, personal data.
சப்பாத்தியில் நல்லா சாஃப்டாக பண்ணியிருக்காங்க,
Because actually, he visit U K tomorrow.
சூப்பராக கொடுத்துருக்காங்க.
He's, uh, but unfortunately, he don't have visa.
Oh,
So he coming here country, then after I need to arrange visa before evening. Then only can
okay.
வா,
come to this.
தரமாக பண்ணியிருக்காங்க.
Yeah.
அப்புறம் வருவான்.
So you met our agent or uh, yeah, not yet?
ம் சூப்பருங்க,
Oh, you're talking.
Start to work with them?
Oh, yeah, yeah, you're talking about Potco.
பயங்கரமாக டப்பு கொடுக்குது. நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட்டுக்கு டப்பு கொடுக்கும் போல். ம் அப்படி இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க.
Yeah, started one year or
Earlier you are doing directly, yeah?
Sambar
earlier, no, we have uh, Vietnam somehow has never been a country where we have had any presence directly before.
sambar okay தான். ஆனால் இருக்கிறதே பெஸ்ட்டுனா வெறும் மீன் குழம்பு மட்டுமே, அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வந்தீங்கனாலுமே பயங்கரமாக இருக்கும், வேற மாதிரி.
We had we have agent here called Two
நீங்கள் வந்து ஃபாரின்ல இருக்கீங்க, இந்தியன் ஃபுட்டு ரொம்ப miss பண்ணுறீங்கன்னா மீன் குழம்பு சாப்பிட்ணும், வெறும் மீன் குழம்பு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த கடைக்கு வந்துருங்க.
So that gentleman, unfortunately, uh, before that there was another agent, but staying somewhere abroad.
வேற மாதிரி இருக்குது.
This guy also, his family is in U S, only he is here.
மட்டனும் சூப்பராக இருக்குது. quality, மட்டனோட quality அவ்வளோ சூப்பராக இருக்குது.
And he has packaging and a couple of other businesses also.
ஆனால் இது வந்து நல்லா ரைஸில் நல்லா இது பண்ணி சாப்பிடுங்க.
It's not like big interest area for us.
ஏன்னா வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு feel ஆகுது.
So few times we try to push him to do more business.
அப்புறம் சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. மட்டன் குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக எனக்கு அதிகமாக தெரியுது. ம்
Challenging.
அது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். okay,
So some time back we took a call, we said we want to go with some other agent. He said, you please go ahead, because I don't have the time or infrastructure focus on other things, but this is more amusement.
ம் செம்மையாக இருக்கு. இது என்ன பருப்பு பாயாசமாக இருக்குமோ? ம் ஆமாம்.
Also age, family, other things. So we said, okay, we'll work with Cotco, let's try.
ம் தேங்காய்லாம் போட்டுருக்கு.
So we got into an agreement.
தேங்காய் சீல் வந்து அப்படியே போயிட்டு மென்னுக்கிட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குது.
But uh, here sales is happening via some different sources.
ஃபைனலாக வந்து யோகட்டை தயிர் பாருங்கள், நல்லா கட்டி தயிர்,
Some of the companies, because they are uh, having Korean influence, like Kimbap, uh, like broth is China,
வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். ம் சூப்பராக இருக்குது. லைட்டாக புளிப்பு இருக்குது, சிறு புளிப்பு சூப்பராக இருக்குது.
And unfortunately, they only consume more restaurant.
ரொம்ப புளிப்பாக இல்லை, கரெக்டாக இருக்குது.
yeah, so Texcom and others.
Must try.
So they are all, all the larger guys, they already are uh, Formosa, these are all from outside country distributors, not, not here.
மீன் குழம்ப எத்தனை தடவை வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம ஊரை விட்டு இங்கே வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வந்து இது வந்து சொர்க்கமாக இருக்கும் அந்த கடை. கட்டாயம் நீங்கள் மீன் குழம்பு வந்து எத்தனை தடவை வேணாலும் சாப்பிட்லாம், சலிக்கவே சலிக்காது.
So therefore, that started a problem.
அவ்வளோ சூப்பராக பண்ணிருக்காங்க.
So going forward, uh, China we have an active office, Korea also
பா இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா வேற மாதிரி இருக்கும். இட்லி dosa இதோட வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருந்திருக்கும். இட்லியை மிஸ் பண்ணுறேன் இப்போ. இட்லி வேணா ஆர்டர் பண்ணலாமா யோசிக்கிறேன் இப்போ.
Vietnam, I will be
ரைஸ் கூட எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.
Can we look to move?
எனக்கு தெரிஞ்சு மட்டன் கூட இருக்குது, அதுவும் இருக்குது. அதனால் வந்து நம்ம ரைஸ் எக்ஸ்ட்ரா இன்னொரு பிளேட் வாங்கி சாப்பிட்லாம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால் வந்து இதை வந்து நான் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ ரேட் பண்ணுவேன்னா இந்த கடையை ஆம்பியன்ஸ் வச்சு இதை வச்சுலாம் நான் சொல்கிறேன், வெறும் ஃபுட்டை வச்சு நான் சொல்கிறேன்.
Ho Chi Minh. When I used to meet them earlier, they used to tell like that, oh,
ஃபுட்டை வச்சு சொன்னேன்னா நைன்ட்டி ஃபைவ் கொடுப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃபுட்டு, டேஸ்ட்டு குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது.
buying thing like that.
Ambience வச்சு சொல்லணும்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா decoration பண்ணி இன்னும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும்.
But recently I started seeing some schools. I have not seen Hanoi, but Ho Chi Minh
ஆனால் இங்கே இருக்க கடைகளில் இந்த கடை ஓகே. ஏன்னா வந்து நம்ம வந்து யூஎஸில் சாப்பிட்ருக்கோம், அதுக்கப்புறம் ஜப்பான், தாய்லாந்து இங்கெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதனால் வந்து அந்த Difference வந்து நமக்கு தெரியுது.
five hundred dollars.
ஆம்பியன்ஸ் கொஞ்சம் இதுவாக இருக்குது, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது.
But that is only rupees.
அதனால் வந்து இதை வந்து நான் ஃபுட்டை வச்சு சொல்லணும்னா Ninety five,
You you will have, they'll add anything.
Yeah, yeah, of course.
இந்த ஆம்பியன்ஸோடு சேர்த்து
No, uh,
Like in India.
சொல்லணும்னா ninety சொல்லுவேன், ஓகேங்களா.
there will be million things,
ஆனால் நல்ல பெரிய கடை தான். ஆக்சுவலாக தேர்ட் ஃப்ளோரில் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர்லாம் என்ன இருக்குன்னு தெரியல, ஆனால் தேர்ட் ஃப்ளோர் தான் ரெஸ்டாரண்ட் போட்டிருந்தாங்க.
I checked it comes average four thousand dollar per month.
மேலே வந்துட்டோம். மேலே வந்தோன்னா ஒரு இருபது பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் maximum.
So I just kept my family into India.
அதனால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரீங்க இல்லை ஃபேமிலியாக ஒரு பார்ட்டி பண்ணணும்னா இந்த இடத்துக்கு வந்துருங்க, ஓகேங்களா.
<laughs> No income.
சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க.
How much we have only
பார்த்தோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மெனுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்வீட் ஐட்டம் இருந்தது.
because on the
அதில் வந்து நம்ம வந்து கேட்டது வந்து மூங் தால் ஹல்வா சாப்பிட்லாம்.
income that you give, there's a tax component also.
ஏன்னா வந்து ரொம்ப காரமாக இருந்த மாதிரி எனக்கு feel ஆச்சு மட்டனில்.
So you have to take care of the tax component and the money to be transferred as
அதனால் வந்து லாஸ்ட்டாக மட்டனை முடிக்கும் போது எனக்கு மூக்கு உரியிற மாதிரி ஆயிடுச்சு.
Yes, yes, yes.
அதனால் சரி ஏதாவது லைட்டாக ஸ்வீட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன்.
We don't pay much, but we will get consolidated amount like tax, everything,
அதுக்கப்புறம் இந்த மூங் தால் ஹல்வா மட்டும் எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. அதனால் அதை கேட்டேன். அதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருந்தது, எயிட்டி தௌசண்ட் Vietnam டோங். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சரி அது கேட்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை அது மெனுவே நாங்கள் எடுத்துட்டோம் அப்படி.
because if we get into anything, then then they want even some clearance charge, everything they will expect from us.
சரி வேறு என்ன இருக்குன்னு, சரி குலோப் ஜாமுன் இருக்கா, இல்லை.
<laughs> We always consolidate.
சரி அப்படின்னா மிச்சம் என்ன தான் இருக்குது, ரைஸ் கீரும் இது மட்டும் தான் இருக்குன்னாரு. பிரெட் அல்வா இருக்குன்னாரு.
Changes, then only
சரி பிரெட் அல்வா ம் நல்லா தானே இருக்கும், நம்மளும் பிரெட் அல்வா சாப்பிடல ரொம்ப நாள் ஆச்சு. சரி அதனால் பிரெட் அல்வா கேட்டேன். அது வந்து sixty thousand Vietnam டோங்கு வந்திருக்குது.
maybe next account can make some since we did in government projects, they expect more.
இங்கே பாருங்கள், சூடாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கொஞ்சமாக முந்திரியை கட் பண்ணி போட்டிருக்கா போல். சாப்பிடுவோமா?
But it's um, difficult from the company's perspective.
நல்லா வாசனையாக இருக்குது.
Because ultimately, I don't know how it works at your end.
Gulab jamun சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
Our end also complicated to explain because we should not be paying anything extra.
நல்லா ஊறி இருக்குது ப்ரெட்டில். ம் நல்லா ஊறி இருக்குது, செம்மையாக இருக்குது.
So our accounting guys are also on us only.
அப்படியே குலாப் ஜாமுன் தான்.
They don't give.
வா, சுட சுட இருக்குது.
Arey, you are saying we have to pay only X amount, one cent, say for example. Why are we paying three cents?
ம் வேற மாதிரி.
I need to explain that one cent he has to pay to the next guy.
இங்கே பாருங்கள்,
But to pay one cent to the next guy, he needs to get one thirty-five because he's paying thirty-five percent tax on it.
இந்த அடியில் பாருங்கள் எவ்வளோ ஜூஸி, அப்படியே குலாப் jamun மாதிரியே இருக்குது. அப்படியே ஜீராவாக ஊற்றுது.
Otherwise, if he gets only one cent, he will reduce the tax part, he will give sixty-five cents only, for
பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. வா,
And also, it comes through third party
example.
சுட சுட இருக்குது.
support. That guy don't do for free anything.
ம்
No.
You need to give him something.
Correct.
வேற மாதிரி செம்மையாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கும்.
And he's thinking from his end tomorrow if there is an audit on his company, that is his responsibility.
must ட்ரைன்னு தான் சொல்லுவேன் sir. எனக்கு இப்போ வந்து இந்த கடையில் எது ஃபேவரட்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பிரெட் அல்வா தான். ஆப்வியஸ்லி செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. ஆனால் இதில் ஒரு இதுவெல்லாம் போட்டிருக்காங்க, என்னது கிஸ்மிஸ் பழம்லாம், raisins இருக்குது.
One help I wanted from you, if you can help me.
அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது,
Is there, is there, will there be any Indian that you have seen in any of the spinning companies here?
சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க.
No.
பாருங்க,
No, in terms of, I'm looking more for someone who may be doing marketing. I'm interested to make one uh, uh, price chart for yarns.
செம்மையாக இருக்கும். ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடைக்குது இது சாப்பிட்ட உடனே. first வந்து நமக்கு ஒரு மாதிரி இருந்தது, Sweet எதுவும் சாப்பிடாம போகிறோமேன்ற மாதிரி.
I want to understand what is the electricity component, what is the labor component.
ம் ஸ்வீட் சாப்பிட்டோன்னா தான் ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடைக்குது, ரிலாக்ஸாக இருக்குது.
Normally, like we make other teas.
சரிங்க, ஓகே. அப்போ
So who is, is there someone who can
பாருங்கள், பஸ் ஏறி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்டேஷன் இருக்குது நடுவில். அந்த அஞ்சு ஸ்டேஷனுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா வெறும் பத்து பத்தாயிரம் வியட்நாம் டோங் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, ஃபுல்லாக ஏசிங்க. பாருங்கள், மேலெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக டிஜிட்டல் தான், பயங்கரமாக இருக்குது. இப்படி தான் இருக்குது உள்ள, ஃபுல்லாக ஏசி, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது வண்டி, பயங்கரமாக இருக்குது. முன்னாடி போகுது பாருங்கள், அந்த மாதிரி வண்டி தான் இதுவும். ஏதோ ஸ்கூல் மாதிரி தெரியுது, என்ன போட்டிருக்கு ஐயோ ஒன்றும் தெரியல. இங்கே நிற்கிறாங்க பாருங்க, அவங்க தான் கண்டக்டரு. சின்ன பொண்ணை தர்றாங்க. அங்கே இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம நேற்று வரணும்.